Hi guys, இன்னைக்கு வந்து நான் சமைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து என்னது பச்சை பட்டாணி செஞ்சிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டேன். ரொட்டி செய்ய போறேன். சந்தீப் வந்து சொல்றான், நம்ம இன்னைக்கு வெளியே சாப்பிட போறோம். அவன் ஏன்டா அது செய்யறதுக்கு முன்னாடியே நீ சொல்ல மாட்டியான்னு இருந்தது எனக்கு. சரி ஓகே அதான் சொல்லிட்டு அந்த ரொட்டி செய்யறதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே கிளம்பிட்டோம்.
என்னது இது?
சந்தீப் ஒரு தடவை இந்த டைம்ல தான் ஒரு ஏழரை இருக்கும் டைம் என்ன ஆஹ் கரெக்டா ஏழரை. இந்த டைம்ல தான் நான் என் ஷஃப்னா கிட்ட பேசிட்டு இருந்தேனா, அப்போ அவங்க சீட்டு பக்கத்துல ஒரு ஆன்ட்டி உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க எல்லாம் எந்த ஊர்ல பாப்பா இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, இங்கெல்லாம் இருட்டா இருக்காங்க, வெளிச்சமா இருக்கான்னு கேக்குறாங்க. அவன் சொன்னா பஞ்சாப்னுங்க. அவங்களுக்கு தெரியல போல பஞ்சாப் எங்க இருக்குன்னு. ஓ வெளிநாடா.
இன்னைக்கு நாங்க ரொம்ப நாள் கழிச்சு வெளிய சாப்பிட வந்திருக்கோம். லாஸ்ட்டா என் பர்த்டேல சாப்பிட்டது மார்ச் தேர்ட்டி ஒன். அதுக்கப்புறம் நாங்க வெளியவே வரல. ஏன்னா, நாங்க எப்ப வெளிய வந்தாலும் எங்க மாமியார் வந்து கோச்சுக்குவாங்க, சண்டை போடுவாங்க, அப்படிலாம் பண்ணுவாங்க. அதனாலேயே நாங்க வந்து வெளிய போறத அவாய்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவங்க வீட்ல இல்ல, ஊருக்கு போய் ஊருக்கு போயிருக்காங்க. அதனால தான் நாங்க வெளியவே வந்தோம். அ எங்க மாமியாருக்கு வந்து என்ன சுத்தமா பிடிக்காது. எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே எல்லாத்தையுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போவேன். ஏன்னா, எனக்கு சந்தீப்பும் ரொம்ப பிடிக்கும், தியாவையும் ரொம்ப பிடிக்கும். சந்தீப்ப விட்டு என்னால இருக்க முடியாது. அவனால என்னை விட்டு இருக்க முடியாது. அதனால நாங்க வந்து நான் வந்து அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கேன்.
நீ என்ன சாப்பிட போற?
அது தவிர உனக்கு என்ன பிடிக்குமா அது சொல்லு.
நான் பர்கர் சாப்பிட போறேன். நீ என்ன சாப்பிட?
சாண்ட்விச் ஏதாவது சொல்லு எனக்கு.
சாண்ட்விச் வீட்லயே செய்யறது எல்லாமே இருக்கு. நூத்தி இருபது ரூபா சாண்ட்விச். நூத்தி இருபது ரூபாய்க்கு சாண்ட்விச் எல்லாம்
ஐயோ இவன் கூட வந்தாலே இதுதாங்க பிரச்சனை.
வீட்லயே இருக்கு சாண்ட்விச் மேக்கர் எல்லாமே.
சந்தீப் நீ அங்கிள் மாதிரி பேசுற, நீயே சொல்ல.
எப்படி நூத்தி இருபது ரூபாய்க்கு சாண்ட்விச்சா சாப்பிடுவாங்க? வீட்டுல வீட்டுல என்ன சாண்ட்விச் மேக்கர்?
இருக்கு, அதுக்குன்னு வெளியே வந்து மாடா இப்படி பண்ண. யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இந்த வீடியோ பாக்குறவங்களே சொல்லுவாங்க, அண்ணா அங்கிளே.
சரி, நம்ம வீட்டுல செய்யறப்ப என்ன பண்றோம்? ஒரு பிரெட் வாங்கிட்டு
ஐம்பது ரூபாய் பிரெட் வாங்குறோம், இருபது ரூபாய் இருபது ரூபாய் காய்கறி, நூறு ரூபாய் ஆயிடுது.
பூச்சி ஏதோ தலை.
ஆனா எல்லாருமே சாப்பிடுறோம். இங்க ஒன்னே ஒண்ணு நூத்தி இருபது ரூபாய். ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, ஒரு தடவை.
இது என்னன்னு சொல்லிடு.
இது வந்து ஆமா, நான் என்ன ஆர்டர் பண்ணேன்? Wrap, ஆ veg wrap.
Veg wrap.
இது வந்து ஸ்பைசி சிக்கன் பர்கர், இது பிளேன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இது இதை மட்டும்தான் பாப்பா வேணும். Thank you.
French fries, mayonnaise.
சொல்லு சொல்லு சொல்லு. இது சொல்லுவாயா? ஒரு தடவை சொல்லுவாயா?
என்னது?
மயோனிஸ் சொல்லு.
ஏன்? காட்டு.
பச்சை காய்கறி.
நீ வெஜ் வெஜ் தானே கேட்ட?
நீ ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா மாத்திருப்பேன். நான் வந்து ஒரு ராப்பு, சிக்கன் பர்கரு, அதோ இவகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டையை போட்டு தின்னுட்டேன். அப்பயும் எனக்கு வந்து பசி அடங்கல. சந்தீப் இதுக்கே வந்து கணக்கு பார்த்து பார்த்து வாங்கினா. நான் இன்னொரு சிக்கன் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு போனா கஞ்ச பிஷ்ணர் எப்படி சொல்லுவான்னு தெரியல. வாங்க பாத்துக்கலாம். இவ போதும்ன்றா. வந்துடுச்சு. எனக்கு போட, எனக்கு போட ஃபர்ஸ்ட். செம்மையா பசிக்குதுடா. அவ்வளவு பெரிய ரேப்பு சாப்பிட்டு எனக்கு பத்தல. போடு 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 போடு. வாவ், பார்க்கவே செம்மையா இருக்குல்ல. சிக்கன் இந்த மாசம் சிக்கன் சாப்பிடக்கூடாதாங்க இங்க. இவ போதும்ன்றா வேற. இந்த மாசம் சிக்கன் சாப்பிடக்கூடாது தானே? நான் ஃபர்ஸ்ட் மா மாசம் ஸ்டார்டிங்கே சாப்பிடுறேன்.
சாப்பிடு. கை எதுக்கு எடுத்து போற? ம். ம்.
நான் நிறைய சாப்பிட்டோம். என்ன தெரியுமா பிரச்சனை? நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பர்கர் இந்த ரேப்லாம் சாப்பிடாம இருந்திருந்தோம்னு வச்சுக்கோயேன், இது ஃபுல்லா சாப்பிட்டுருப்போம். இப்போ நமக்கு வந்து பேக் பண்ணிட்டு எடுத்துட்டு போறோம். பேக் பண்ணி எடுத்துட்டு போய் நைட்டுக்கு சுடு பண்ணி சாப்பிடுவோம் பாரு. வா, இப்ப நான் போய் ரொட்டி செய்யணும் தெரியுமா?
இங்கதான் அ நாசோட பல்லு புடுங்குனது.
அது என்ன பல்லு புடுங்கணும்? யாராவது கேட்டுட்டு போறாங்க. அது என்ன பல்லு புடுங்குனது? ஒழுங்கா சொல்லுடா. பல்லு எடுத்தாங்க. இது நல்லா இருக்குல்ல கேட்க. இப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வந்து பண்ணிட்டே இருக்கிறான். ஜாலியா இருந்ததா? நல்லா சாப்பிட்டியா? டயர்டா இருக்கா? ராத்தே ஆயிடுச்சா? சரி, நைட்டே ஆயிடுச்சா? சரி, நம்ம வீட்டுக்கு போலாம். போ போவோம், வீட்டுக்கு தான் போறோம்.
இப்போ எல்லாமே சாப்பிட்டாச்சு. பட் நாளைக்கு என்ன பண்ணுவோம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது சந்தீப் சொன்னா, போகிற வழியில் காய்கறி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கத்திரிக்காய் அவனுக்கு பிடிச்சது வாங்கிட்டு இருக்கோம்.
தியா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. இப்ப நான் இதை ஃபுல்லாவே கிளீன் பண்ணிட்டேன் சந்தீப் வரதுக்குள்ள. இப்போ ஜஸ்ட் பெருக்கிற வழி. அதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே வந்து யோகா செய்வேன், ஃபேஷியல் யோகா. அது வந்து நான் இப்ப செய்ய போறேன். வாங்க செய்வோம். வாங்க, இப்ப குடும்ப பொண்ணா மாற வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்ப நான் எல்லாத்தையுமே இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு மதியானத்துக்கு சாப்பாடு செய்யணும். சந்தீப் என்ன வந்து வெளியே கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறான். ஆஹ் கொஞ்சம் வேலையா தியாவுக்கு வந்து யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கணும்.
தியாக்கு ட்ராக் சூட் வாங்கணும்.
ஆமா, ட்ராக் சூட் வாங்கணும். அவளையும் கூடயே கூட்டு வந்துடுவேன் நானு. ஏ, எனக்கு அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
அவ வந்துட்டு we shorts எடுத்துட்டு அப்புறம் தான் போணும். அவ வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போவோம்.
ஆஹ் அவ மூணு மணிக்கு வருவா.
ஆமா.
நானே நினைச்சேன் வேக வேகமா செஞ்சுட்டா. நம்ம போய்
ஸ்கூல் அங்க எத்தன மணிக்கு விடுறாங்க? ரெண்டரை மணிக்கு தான் விடுறாங்க அவளுக்கு.
ரெண்டரை மணிக்கு வர்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் பதினோரு மணிக்கு போயிட்டு அவளை கூப்பிட்டு வந்துட்டா எவ்வளவு ஜாலியா இருக்கும்.
பதினோரு மணிக்கு எப்படி விடுவாங்க?
நாம கூப்பிட்டு வந்துடலாம், ஜாலியா இருக்கும் அந்த மாதிரி.
ம். ரெண்டரை மணிக்கு தான் லீவு.
இவன் வந்து ஃபேன்ஸா இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல. அதனாலதான் சொல்றேங்க நான் டூ கே கிட்டுன்றதுனால. எனக்கெல்லாம் எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? சரி, இப்ப நான் வந்து இதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு கிளீன் பண்ணிட்டு சாப்பாடு செய்யணும். வாங்க செய்யலாமா? செய்யும் போது
இங்க பாரு, இங்க இங்க வந்து இந்த மாரி வச்சிடுவாங்க.
ஆஹ் அது வந்து மாட்டுக்கு ஆஹ் அது குடுப்பாங்க.
மீந்து போனதும். அதுதான். மீந்து போனா வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இத எடுத்துட்டு போயி இத எடுத்துட்டு போயி அங்க ஒரு கவர்ல போட்டு வச்சுடுவோம்.
ஆமா, தூக்கி போட மாட்டாங்க, கவர்ல வச்சிருவாங்க. அது வந்து ஒரு கிலோ பதினஞ்சு ரூபான்னு வாங்கிக்குவாங்க.
அத வந்து
ஆனா நான் ஃப்ரீயாவே குடுத்துருவேன். அந்த அதாவது அவங்களுக்கு எதுக்கு இது பண்ணி குடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாவே குடுத்துருவேன் அவங்களுக்கு எல்லாம்.
அத எடுத்துட்டு போயி மாட்டு அந்த இது இருக்குல்ல.
தீவனம்னு சொல்லுவாங்களே, அப்படித்தானே?
கௌஷாலா இருக்குல்ல. கௌஷாலாக்கு Tamil ல என்ன சொல்லுவாங்க? தெரியலையே!
தெரியல. அங்க இல்லவே இல்ல கௌஷாலா.
இருக்கு.
எங்க இருக்கு? நான் பார்த்தது இல்ல.
பக்வாடால. நெறைய இருக்கு.
Tamil Nadu ல சொல்றேன்.
ஆஹா.
Tamil Nadu ல இல்ல, நான் பார்த்தது இல்ல. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்க. Tamil ல என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆஹ் ஆஹ் என்னது க- ஆஹ் மாட்டுக்குன்னு தொ- சொல்லிட்டு தனியா ஒரு ஆசிரமே இங்க நடத்துவாங்க இல்ல?
ம்.
ஆஹ் அப்படிதானே?
அங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமா. அங்க எடுத்துட்டு போயி மாட்டுக்கு போட்டுருவாங்க.
ஆமா, மாட்டுக்கு போடுவாங்க. இங்க நிறைய பேர் அதுக்கு ஹெல்ப்பும் பண்றாங்க. ந- அந்த ஃபர்ஸ்ட் நீ சொன்னியே பாழடைஞ்சு போயிருக்கு ஒரு இடம் காட்டுக்குள்ள.
ம்.
எனக்கு சந்தீப் காட்டினா அது செம்ம பெருசு. அங்க வந்து இப்போ ஒரு ஆர்மி தானே, ஆர்மிக்காரங்க வந்து ஆஹ் அங்க ஆர்மி பேஸ் கேம்ப் இருக்கிறதுனால இப்ப வந்து அது இல்லையா.
ஆர்மி பேஸ் கேம்ப் இருக்கு அங்க.
ஆனா எங்க இருக்குன்னு அதுக்கப்புறம் நான் தெரியல எனக்கு. கூட்டு போறியா ஒரு நாளு? நான் போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாமா?
ஃபக்வாடால ஃபக்வாடால தான் இருக்கு. அங்க போய் என்ன பண்ண போற?
ஆஹ் மாட்டுக்கு ஏதாவது கொடுத்துட்டு வரலாம்ல. நிறைய நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். எல்லாருமே தீவனம் அந்த புல்லு எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு போய் அது போடுறாங்க.
அது டவுன்ல இருக்கிறவங்க டெய்லி காலைல ச காலைல நைட் அந்த மாரி பண்றாங்க. நம்ம இங்க இருந்து தூரமா இருக்கோம்ல, போ முடியாதுல்ல.
ஓ ஓஹோ. ஆனா ஒரு நாள் நான் கண்டிப்பா போவேன், உங்களுக்கு காட்டுவேன். ஓகேவா? இப்ப வாங்க வேலை செய்யலாம். ரைஸ் வந்து கழுவணும். இப்ப நான் வந்து இங்க வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து நல்லா இருக்கும். நாங்க வேற அரிசி வாங்கி பார்த்தோம், எங்களுக்கு என்ன வாங்கணும்னே தெரியல. அங்க வந்து வேற வாங்குவோம் நாங்க. சி- சம்பா சிம்பா ஏதோ வாங்குவோம், தெரியல எனக்கு. அது வாங்குவோம், அது நல்லா இருக்கும். இங்க வந்து எது வாங்கணும்னு எங்களுக்கு தெரியல. அதனால பாஸ்மதி ரைஸே வாங்கிடுறோம் நாங்க. இப்போ இதை நான் கழுவணும். இங்க பாத்தியா, ரெண்டெல்லாம் முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான். இப்பதான் நான் இதை கிளீன் பண்ணிட்டு குழம்பு வந்து நான் செஞ்சுட்டேன். ரைஸ் மட்டும் தான் வைக்கணும். தியா வந்த உடனே சாப்பாடு சாப்பிடுவான்னு சொல்லிட்டு நான் சீக்கிரம் சீக்கிரமா பண்றேன். இன்னும் நான் பெருக்கணும். வெளியில வந்து காத்து அடிச்சு அடிச்சு ரொம்ப குப்பையாயிடுச்சு. அதை நான் பெருக்கணும். நிறைய வேலை இருக்கு. இங்க எல்லாரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து இங்க ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே. யாரு நாங்க கேட்டாலும் சொல்லுவோம் மூணு வேளை சாப்பிட்டு சாப்பிடுறோம்னு சொன்னா அதிசயமா பாப்பாங்க. நாங்க ஏதோ அதிசய பிறவி மாதிரி. இங்க பாருங்களேன் எவ்வளவு குப்பையா இருக்கு. அங்க பாருங்க, அந்த அது என்ன செடி நீ அஹ், என்னது வேப்பலையானே தெரியல.
இது வேப்பல இல்ல.
கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அங்க அந்த நம்ம அடுப்பு ஒரு நாள் நம்ம ரெண்டு நாள் முன்னாடியா நாங்க வீடியோ எடுத்தோம், அது மூடாம அப்படியே வச்சுட்டோம். மழையில I think ஈரமாயிட்டுன்னு நினைக்கிறேன்.
மூடிடு.
காத்து அடிக்குது.
ஆமா. இது ஆடி மாச காத்துன்னு தானே சொல்லுவாங்க. என்னால அது கூட தூக்க முடியலடா. ஆனா நான் நல்லா
இதோ இதுலதான் சப்பாத்தி எல்லாம் போட்டு வச்சிருக்கா.
ஆமா. நான் இது ரொம்ப நான் உடனே எடுத்து குடுத்துருவேன். அங்க பாரு எவ்வளவு இருட்டா ஆகிட்டு வருது. ஒருவேளை மழை பெய்யுமோ?
மழை வரும் போல. வரும்னு நினைக்கிறேன்.
இங்க இப்பதான் நிறைய மழை பெய்யுது. அங்க மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லுங்க. அஹ் பக்கத்துல தானே ஹிமாச்சல். அங்க வந்து ஹிமாச்சல்ல தானே வெள்ளம். அந்த பக்கம் எல்லாம் வெள்ளம். அதனால இந்த ஆஹ் ஓ- ஆஹ் மணாலி பக்கம்லாம் என்னது வெள்ளம் அடிச்சிட்டு வர்றதுனால இங்க தண்ணி ஓடுது.
மணாலி பக்கம் ம- மழை பெய்யுது.
நாங்க பார்த்தோமே. ஆனா எங்களுக்கு ஆசையா இருக்கு இங்க ஆத்துக்கெல்லாம் போகணும்னு. ஆறு எங்க இருக்குன்னே எனக்கு தெரியல மக்களே. ஒரு நாள் நான் கூட்டு போறேன். தியா போனா, ஆனா அதுவும் ஹிமாச்சல் சைடு தானே?
ம் அவ ஸ்கூல் சம்மர் ட்ரிப்புக்கு போறோம்.
தியா ஆமா, தியா போன டேம் பக்கம் அதுவும் ஹிமாச்சல் சைடு தானா. நான் போகணும். ஒரு நாள் நான் கண்டிப்பா போவேன் தியாவுக்கு லீவ் விட்ட உடனே. ஓகே. எங்க ஊர்ல வந்து நைட்டுல இருந்து கரண்ட் இல்ல. காத்து வந்து கொஞ்ச நேரம் தான் அடிச்சுது. பத்து நிமிஷம் கூட இருக்காது மழை பெஞ்சு. அப்பல இருந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்வெர்டரும் ஆஃப் ஆயிடுச்சு.
மறுபடியும் வெயில் வந்துருச்சு. இன்வெர்டர் ஆஃப் ஆயிடுச்சு. நைட்ல இருந்து கரண்ட் இல்ல.
ஆமா, அதனாலதான்.
நைட்ல இருந்து கரண்ட் இல்ல, எப்படி இன்வெர்டர் ஓடும்?
ஆஹ் அதுவும் இல்லாம போன்லயே சார்ஜ் இறங்கிடுச்சு. நான் ஒரு முட்டாளுங்க. போனை பார்த்து பார்த்து நான் சார்ஜும் இது பண்ணிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? செவுத்த தான் பார்த்துட்டு இருக்கணும் பே பேன்னு. தியா வந்துட்டா ஸ்கூல்ல இருந்து. உனக்கே ரெண்டு தலை சீவி விடணும். அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
அதுவா?
ஆ.
எனக்கு பிடிக்கும்.
ஏன் பிடிக்குமா? என்ன பிடிக்கும் உனக்கு? ரெண்டு தலை சீவுறதா?
ஏதியா சாக்ஸ் இவ்வளவு அழுக்கா இருக்கு?
விளையாடி இருப்பாங்க இன்னைக்கு. அந்த- இதுதானே ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் தானே போட்டிருக்கா? அதுதான் டயர்டா இருக்கா?
ஸ்கூல்ல என்ன பண்ண சொல்லு?
கேம் விளாடணும்.
ஐயோ.
என்ன Game?
Stand up seat.
Ah,
Stand up seat.
உக்காந்து பேசு, உக்காந்து பேசு.
stand up and சிட்டா?
ஆமா.
ம், வேற என்ன பண்ண?
விளையாட்டு அப்பா.
ஃப்ரூட்ஸ் ஃபுல்லா சாப்பிட்டியா? ஃப்ரூட்ஸ்
ஆப்பிள் சாப்பிட்டியா?
காட்டு.
ஐயோ, அங்கதான் இருக்கு மேல பேக்.
ஃபுல்லா சாப்பிட்டியா?
ஆமா, இது காட்டுறேன்.
இங்க திரும்பி காட்டினேன்.
ஏய்.
ஓ, சர்ப்ரைஸ் பண்ணணுமா? அதனால திரும்பி இது பண்றா அவ.
ஃபுல்லா சாப்பிட்டியா?
ம், சூப்பர்.
ரொட்டி ஆ ஃபுல்லா சாப்பிட்டேன். ம்.
ரொட்டி ஃபுல்லா சாப்பிடுவாங்க தெரியல.
ஆமா, குட் கேர்ள் நீ.
சரி, இப்ப தியாவுக்கு Dress மாத்தி சாப்பாடு ஊட்டிட்டு வரோம். ஓகே.
இப்ப பாருங்க, வீடியோ கோசம் சமோசா வாங்கிட்டு வந்து இப்ப வந்து காஃபி போட்டு சாப்பிட போறான்.
ஆமா.
அது வந்து வீடியோன்றது ஒரு சாக்குன்னு கூட வச்சுக்கலாம் சாப்பிடுறதுக்கு. ஏன்னா அவ பாரு ஒரு சமோசா தின்னி, அவ வீடியோ எடுக்கும் போதே தின்னுட்டு இருக்கா. அவ மட்டும். நாங்களும் சொல்றோம் தின்னாதடி தின்னாதடின்னு, பேசும்போதும் தின்னுட்டு இருக்கா. அங்க பாரு எப்படி சிரிக்கிறா அவ.
இப்ப காஃபி போட்டு இதெல்லாம் சாப்பிட்டுடணும்.
ஆமா, என் காஃபி எனக்கு ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு என்ன பிடிக்கும்? டீ பிடிக்குமா இல்ல காஃபி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. தியா எப்பவுமே சரி, சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு தனியா விளையாடி விளையாடி. இங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் ரொம்ப மோசம் விளையாடுறதுக்கு, யாருமே விளையாட மாட்டாங்க, தனியாவே தான் விளையாடிட்டு இருக்கா அவ. ம். இதே அங்க இருந்திருந்தா என் அக்கா கூட விளையாடிட்டு இருப்பா. சீ, என் அக்கா பொண்ணுங்க கூட. எங்க அப்பா இன்னும் ரெண்டு நாள்ல வராராம், வெளிநாட்டுல இருந்து வராரு. அவருக்கு வந்து ஆபரேஷன் ஆயிட்டு இருக்கு, அதனால சொல்லிட்டு பதினெட்டாம் தேதி வராரு. டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
யாரு வரா?
அப்பா என் அப்பா வேற அப்பா.
நாஸ் அவங்க அப்பா, உன்னோட நானா.
என் நானா வேற போறேன்.
ம். ஐயோ ஐயோ, மறுபடி பண்ணு, சிலுக்கு மாதிரி பண்ணு.
நானா.
ஆஹா.
காலையில இருந்து நான் ஒரு மணி நேரம் தான் ரெஸ்டே பண்ணியிருப்பேன். ஆறு மணிக்கு ஏஞ்சேன், தியாவை கிளப்பி ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அதெல்லாம் பண்- சமைக்கிறதுக்கு மத்தியானத்துக்கு சமைக்கிறதுக்கே எனக்கு பதினொன்னு பன்னெண்டு ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் தொடச்சிட்டு நான் ஒரு மணிக்கு தான் ரெஸ்டே எடுக்க போனேன். உள்ள போய் உக்காந்து யோசிச்சு ஸ்கிரிப்ட் எழுதினேன். ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு தியா வந்துட்டா. அவ்வளவுதான் என்னோட இதுவே. மதியானம் சாப்பாடு அவ கூட தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் அவ கூட வீடியோ எல்லாம் எடுத்துட்டு திரும்பியும் இந்த வேலை. ஐயோ எனக்கு சொல்லியே மூச்சு வாங்குதுடா. பாருங்க இவ்வளவு வேலை செய்யறோம் நம்ம, அப்பயும் நமக்கு ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்குது. டெய்லி ரொட்டீனாவே இருக்குல்ல நமக்கு. என்ன பண்றது?
அதுக்கு தான் சீக்கிரமா கொஞ்சம் லாங் வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க, நாங்க வெளியவும் போக முடியும்.
ஆ ஆ ஜாலியா இருக்கும்ல அப்ப.
ம்.
அப்பயும் நான் வீட்டு வேலை தான் செய்வேன். நான் இது வந்து செஞ்சுதான் ஆகணும், இது நம்ம கடமை அப்படின்னு சொல்லல. பட் எனக்கு வந்து இன்னும் சக்சஸ் ஆகணும்னு ஆசை, இன்னும் மேல போயிட்டே இருக்கணும்னு ஆசை.
ஏன்னா லாங் வீடியோல நம்ம இன்னும் ஜீரோல தான் இருக்கோம்.
சோ ஆமா, நாங்க ஃபர்ஸ்ட்
ஸோ வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் வந்து பிராங்க் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதே சப்போர்ட்டர்ஸும் இது இப்படியே இருந்தா நல்லா இருக்கும். நீங்களும் நிறைய பாருங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் புரியும் நாங்க வந்து என்ன பண்றோம், எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாங்க வந்து டென் மில்லியன் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். <laughs> ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம் காய்ஸ். பாய்.